ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. Because லைஃப்பில் நிறையா சேஞ்சஸ் இருக்குது. ஸோ நாங்கள் கனடாலேருந்து கம்ப்ளீட்டாக ஷிஃப்ட் ஆகிட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இந்தியாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்தியாவிலேருந்து ட்ராவல் பண்ணி யூஎஸ்க்கு மூவ் ஆக போகிறோம். அப்படிங்கிறதால கனடா வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸையுமே வந்து நாங்கள் ஸ்டோரேஜ் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோட ஸ்டோரேஜில் ஒரு ஃபிஃப்டி டாலருக்கு ரெண்ட் எடுத்து அதில் நாங்கள் போட்டுட்டு போகலான்ட்டு இருக்கோம்.
டுவெண்ட்டி செவன்டீனும்
டுவெண்ட்டி எயிட்டீனும் வந்து நாங்கள் யூஎஸ் கலிஃபோர்னியாவில் இருந்திருக்கோம். ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நாங்கள் அங்கே இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் வீசா ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் இந்தியாவுக்கு மூவ் ஆகிட்டோம். ஸோ இந்தியாவில் ஒரு ஒன் இயர் இருந்தோம். அப்புறம் கனடா வீசா கிடச்சதால கனடாவில் ஆன்டாரியோவுக்கு மூவ் ஆனோம். ஸோ ஆன்டாரியோவில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபோர் இயர்ஸ் ஸ்டே பண்ணியிருக்கோம். விஹான் ஆக்சுவலாக அங்கே தான் போனு. ஸோ ஃபோர் இயர்ஸ் அங்கே ஸ்டே பண்ணிகிட்ருக்க டைம்லேயே வந்து யூஎஸ் வீசா செகண்ட் இயர்லேயே கிடச்சிது. பட் வந்து ஸ்டாம்பிங்க்கு வந்து கோவிட்னால ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ அதெல்லாம் கொஞ்ச நாள் ஆச்சு கிளியர் அவுட் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ தான் கிளியர் ஆகிருக்கு. ஸோ நாங்கள் வந்து ஏப்ரலில் ட்ராவல் பண்ணிடலான்ட்டு இருக்கோம் யூஎஸ்க்கு. ஸோ இப்படி சேட்டை பண்ணிகிட்ருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய தம்பியோட பொண்ணு தான். அவள் பிறந்தப்போ நாங்கள் வந்து கனடாவில் தான் இருந்தோம். ஸோ அவளை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம் நாங்கள் இந்தியாவில் வந்துட்டு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் இந்தியாவில் இருக்கிற ஃபோ ஃபோர் மந்த்ஸ், என் ஹஸ்பண்ட் டூ மந்த்ஸ் எங்களோட இருக்க போகிறாரு. ஸோ பேலன்ஸ் நாங்கள் ஃபோர் மந்த்ஸ் நானும் கிட்ஸும் எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்க போகிறோம். ஸோ அந்த டைமில் வந்து கிட்ஸை இங்கே வீட்டில் வச்சில்லாமல் ஸ்கூலுக்கு அனுப்பலாம். அங்கேயே ஒரு ஹாஃப் டே வீடு பக்கத்துலேயே ஒரு குட்டி ஸ்கூல் இருக்குது, ஆரஞ்ச் பட்ஸ் சொல்லிவிட்டு. ஸோ அதுக்கு கொஞ்ச நாள் அனுப்பலாம், ஏன்னா வீட்டில் இருந்தாங்கன்னா போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ அதனால் அவங்களையும் அனுப்பலான்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கான பேகு, புக்ஸு அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
இந்தியா ஸ்கூல்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க இல்லையா? ஃபுட்டு நம்ம எடுத்துகிட்டு போனோன்னா அதை கண்டிப்பாக சாப்பிட்டு வைப்பாங்க. ஸோ அந்த பிஹேவியர்லாம் இங்கே கிடையாது. ஜென்ரலாக நம்ம என்ன கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா அது ரிட்டர்ன் நிறையா டைம் வந்துடும். ஸோ டீச்சர்ஸ் கிட்ட வந்து நம்ம சொன்னாலும் அவங்க என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிட்றாங்களோ அதை கொடுத்து அனுப்பிச்சிருங்களேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க யூஎஸ் கனடாலலாம் பொறுத்த வரைக்கும். பட் இந்தியாவில் பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிக் கொடுப்பாங்க, சாப்பிட்றதுக்கு மிச்சம் வைக்க விட மாட்டாங்க. அதனால் வந்து ஃபர்ஸ்ட் மந்த்து மட்டும் போயிருந்த ஃபர்ஸ்ட் மந்த் மட்டும் நாங்கள் ஹாஃப் டே மட்டும் அனுப்பினோம். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டேவுமே ஸ்கூல் அனுப்ப ஆரம்பிச்சிட்டோம். டூ ஓ கிளாக் பிக் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ டுவெல் ஓ கிளாக் அவங்களுக்கு லன்ச் இருக்கும். ஸோ லன்ச்சுமே ஒழுங்காக சாப்பிட வச்சாங்க. தேங்காய் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது அங்கே சாப்பிடவும் வச்சாங்க. ருஹான்கெல்லாம் இங்கே ரொம்ப நம்மளை ஏமாற்றுவான். பட் அங்கே போனவரே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தான்.
இது பார்த்திங்கன்னா எங்களோட இந்தியாவில் இருக்க வீடு. இது கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸாக தான் எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் வீடியோ எடுத்து ஹோம் டூர் போடணுன்ட்டு ரொம்ப நாள் ஆசை. பட் அதுக்கான கரெக்டான வீடியோவும் நாங்களும் எடுக்கவுமே இல்லை. ஸோ அப்படியே போயிருச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் அங்கங்கே வரும். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஒரு ஹோம் டூர் மாதிரி எல்லா வீடியோஸும் கிளப் பண்ணி கண்டிப்பாக போடுறோம்.
அதே மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னோடய பாட்டி என்னோடய ரொம்ப க்ளோஸு. நான் எங்கள் என்னோடய அம்மாவோட அம்மா, அவங்கக்கிட்ட தான் நான் லீவ்லலாம் போய் இருந்திருக்கேன். அவங்கக்கிட்ட நிறையா ஸ்கில்ஸ். அவங்க பார்த்திங்கன்னா திடீர் ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் குக்கிங் பயங்கரமாக பண்ணுவாங்க. எல்லா ஆர்ட் ஒர்க்ஸும் வீட்டிலையே பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் நான் வளர்ந்தேன், நிறைய அவங்கள பார்த்து கற்றுக்கிட்டேன். பட் அந்த பாட்டி வந்து அந்த டைமில் இறந்துருந்தாங்க, அதுக்கு கூட எங்களால் போக முடியல. ஸோ கனடாலேருந்து வந்து டூ மந்த்ஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால என் ஹஸ்பண்ட் வந்து திரும்பவும் கனடா கிளம்புறாங்க. இந்த டைம் போகிறச்ச பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் தான் போய் ஸ்டே பண்ண போகிறாங்க. ஒரு பேச்சுலர் லைஃப் மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அவரை சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக நாங்கள் எல்லாம் ஏர்போர்ட் வந்திருந்தோம். பசங்களுக்கு தெரியல டேடி கிளம்புறாங்கன்ட்டு, ஏன்னா இந்தியாவில் அவங்க நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதால தெரியல. ஸோ வந்து அவரை சென்ட் ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்ஸ் நாங்கள் இருக்க போகிறோம். அந்த டைமில் தான் கிட்ஸையும் நாங்கள் ஸ்கூலுக்கும் அனுப்பினோம். ஃபுல் டே ஃபுல் டேக்கு அனுப்பியிருந்தோம். அவர் அனுப்பின ஒரு ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ரூஹானோட பர்த்டே வந்தது, அவனோட சிக்ஸ்த்து பர்த்டே. மோஸ்ட்லி அவனோட பர்த்டேஸ்க்கு நாங்கள் இந்தியாவில் இருந்தது இல்லைன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பர்த்டே மட்டும் இந்தியாவில் கொண்டாடி இருக்கோம். அதுக்கப்புறம் அவனோட சேர்ந்து நாங்கள் இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. ஸோ சிக்ஸ்த்து பர்த்டே வந்து செகண்ட் டைம் நாங்கள் இந்தியாவில் அவனுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம். பட் என் ஹஸ்பண்ட் அந்த டைமில் இல்லை, அது ஒரு மிஸ்ஸிங் தான். பட் அவர் சைட்லேருந்து அவர் ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது எல்லாமே எனக்காக பண்ணிட்டார். எனக்கு ஜென்ரலாகவே செலிப்ரேஷன்னு பார்த்தீங்கன்னா நிறைய குரூப்பாக கூப்பிட்டுக்காமல் நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. என்றைக்குமே அவங்க நம்ம ட்ரூவாக தான் இருப்பாங்க அப்படின்றதால வந்து அவங்கக்கிட்ட இருந்து பேசும்போது நம்மளுக்கு க்ளோஸான ஃபீல்னஸ் இருக்கும். எதுவுமே ஆர்டிஃபிஷியலாக நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம். அதனால எப்போவுமே க்ளோஸ்டு குரூப்ஸ் கிட்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வரைக்குமே தான் நாங்கள் கூப்பிட்ருந்தோம். ஸோ அவங்களுக்கான டின்னர்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்னமோ தெரியல போக்கிமானை ரொம்ப பிடிச்சிருச்சு. போக்கிமான் கார்ட்ஸாக வாங்கிட்டு சுற்றிட்டு இருந்தான். எங்கே போனாலும் அதையே பிக் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அதனால அவங்க அப்பா வந்து போக்கிமான் கேக்கே ஆர்டர் பண்ணிட்டு அந்த பில் கொடுத்துட்டு போயிருந்தார், கலெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி எனக்கும் அந்த கோட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவனுக்காக அந்த கோட் எடுத்திருந்தோம். அப்புறம் எங்களோட ஃபேமிலி எல்லா எல்லாமே எங்களோட ஃபேமிலி தான். ஸோ அவங்க எல்லாரையும் வச்சு ஒரு சூப்பரான செலிப்ரேஷனை முடிச்சிட்டோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எங்கெங்கேயோ ஸ்ட்ரைக் ஆகும் இல்லையா, ஆர்கனைஸ் பண்ணணும், இதை அடுக்கி வைக்கணும், அதை அடுக்கி வைக்கணும்னு திடீர் திடீர்னு தோணும் இல்லையா. அப்படி தான் வந்து ஒரு நாள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்திருந்தப்போ எங்கள் மாமியாரோட ஷெல்ஃபெல்லாம் எடுத்து அவங்களோட ஃபுல் சாரியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு டைம் கொடுத்துருந்தேன். கம்ப்ளீட்டாக அவங்க ஷிஃப்ட் ஆனதுலேருந்து அதை பண்ணலை. ஸோ அவங்களோட எல்லா சாரீஸும் ஒரு நாள் எடுத்து போட்டு நானும் என்னோடய அம்மாவும் சேர்ந்து ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தோம். ஆன்ட்டி இப்படி தான் நீங்கள் வச்சுக்கணுன்ட்டு மிரட்டிட்டு வேறு வந்திருக்கோம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம். அப்போ தானே அது ஒரு பியூட்டிஃபுல்லாக தெரியும். அதனால அது ஒரு நாள் பண்ணோம். திடீர் திடீர்னு அந்த மாதிரி ஸ்ட்ரைக் ஆகி தோணி திடீர் திடீர்னு பண்ணிகிட்ருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஐஐடிக்கு போயிருந்தோம். என்னோடய சிஸ்டர் இன்லா அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ என் அம்மா ஃபேமிலி ஃபுல்லாக ஐஐடியில் தான் இருக்காங்க.
ஸோ அங்கே ஏதோ கார்னிவல் மாதிரி போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். அம்மா வீட்டுக்கு போனால் ஒரு ஜாலி இல்லையா, வெளியூரில் இருக்கவங்களுக்குலாம் எப்படியாவது ரெண்டு மூணு நாள் அங்கே ஓட்டிடுவோம். அதனால் அப்படியே கிளம்பி ஐஐடிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற ஃபுல் செலிப்ரேஷனும் பார்த்து முடிச்சுட்டு அங்கே ஒரு டூ டேஸ் ஸ்டே பண்ணிவிட்டு ஜா இந்த தன்வி பிறந்து குட்டியாக பாப்பா இருக்கிறதால விஹானாக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால சுற்றி சுற்றி தன்வி பின்னாடியே தான் இருப்பாள் அவ. தன்வி பயங்கர நாட்டி, விஹானா நிறைய அட்ஜஸ்ட் பண்ணுவாள் தன்விக்காக. ஆனால் இது குட்டியாக இருந்துட்டு அவ்வளோ வால்தனம் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து நிறைய வீடியோ கிளிப்ஸ் எடுத்து வைப்பேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கும்போது ஓகே இதை போஸ்ட் பண்ணணும், இதுக்கு இந்த ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸாக எடுத்து வச்சுருப்பேன். பட் எதையுமே வந்து டைம் கொடுத்து அதை உட்காந்து நான் அரேஞ்ச் பண்ணியோ இல்லைனா வந்து ரெக்கார்ட் பண்ணியோ போடுறதுக்கு டைமே எடுத்துக்க மாட்டேன். ரெண்டு கிட்ஸுமே பயங்கர பிஸியாகவே தான் வச்சுருப்பாங்க. ப்ளஸ் எங்கேயாவது நம்ம அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போகிறது, அவங்கள என்கேஜ்டாக வச்சுக்கணும், ஸ்க்ரீன் டைம் கம்மி பண்ணணும், அவங்களுக்கு வீட்டில் ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை சமைக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் டைமாக நம்ம இதையே தான் மாற்றி மாற்றி பண்ணிகிட்ருப்போம். ஒரு ஒரு நைட்டும் யோசிப்போம், ச்சே இந்த வீடியோ போடலான்னு நினச்சோம்ல, எப்படி தான் அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் அவங்க மெயின்டைன் பண்ணி போடுறாங்களோ எனக்கு தெரியாது. அவங்க அளவுக்கு என்னால் கஷ்டப்பட்டு பண்ணவும் முடியல, டைமும் பத்த மாட்டேங்குது. ஸோ யாராவது எதாவது ஷார்ட்கட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இருந்தால் எதாவது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா almost nine hundred ninety subscribers கிட்ட வந்துட்டாங்க. தௌசண்ட் டச் பண்ண போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியா இல்லை ஒன் ஹண்ட்ரட் தேர்ட்டி வீடியோஸ் கிட்ட போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ ஹேட்டர்ஸ் நிறையா இல்லாமல் கொஞ்சம் மைல்டாக அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். இது அப்படியே கண்டினியூ ஆகணும். நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஐஐடியில் காலையில் மார்னிங் வந்து இவனுங்க ஸ்கூட்டர் எடுத்துக்கிட்டானுங்க. அவன் சண்டை போட்டு, என் அக்கா இருக்கா, என்னோடய சொந்த அக்கா இருக்கா, அவளுக்கு ரெண்டுமே வந்து பையன்தான். எனக்கு நான் நான் தான் செகண்ட் எங்கள் அம்மாவுக்கு. ஸோ எனக்கு வந்து ஒரு ப ஒரு பையன் ஒரு பொண்ணு. என்னோடய தம்பிக்கு பார்த்திங்கன்னா வந்து அவனுக்கு ஒரு பையன் ஃபஸ்ட்டு, பொண்ணு செகண்டு. ஸோ இவங்க ஆறு பேர் என்னோடய ஃபேமிலியில் யங்கர் கிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா பயங்கர கலாட்டாவாக எல்லா டேஸுமே போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்களோட தஞ்சாவூரில் இருக்க வீடு, எங்களோட சொந்த ஊர். அப்பா சைடில் அம்மா சைடில் சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா வந்து தஞ்சாவூர் தான். தஞ்சாவூரில் வடசேரிங்கிற ஒரு கிராமந்தான். அங்கே வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு வீடு இருக்குது, ஒரு குட்டி வீடு தான். பட் அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கும் அந்த வீடு. எங்கள் அப்பாவோட உழைப்பில் கட்டின வீடு, எங்களுக்கு லாஸ்ட்டாக மிஞ்சின ஒரு வீடுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வீட்டோட கிச்சன் எங்களுக்கு. கொஞ்ச நாள் அங்கே போயிருந்தோம், ஒரு ஒன் வீக் போய் இருந்துட்டு வந்தோம்னு நினைக்கிறேன் தஞ்சாவூரில். பயங்கர ஜாலியாக, எதுவுமே இருக்காது பட் எல்லாமே இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிற ஒரு பிளேஸ் எங்களுக்கு அது.
ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட் ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கனடாவில் கிடச்ச ஃப்ரெண்டு, பட் இந்தியா வரைக்கும் கண்டினியூ ஆகி கோயம்புத்தூர் வரைக்கும் போய் திரும்பவும் இப்போது அவங்க சென்னைக்கு ஒரு டைம் ட்ராவல் பண்ணி வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் வந்து லன்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். மாமியார் அந்த டைமில் இல்லைன்னு நினைக்கிறேன், அவங்க அம்மா பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து மோனி ஃபேமிலி வந்திருந்ததால் அவங்களுக்கு வந்து நாங்கள் லன்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். காலையிலே ஏதோ பாஸ்போர்ட் ஒர்க் விஷயமா வந்திருந்தாங்க சென்னைக்கு. ஸோ அவங்களுக்காக வந்து நம்ம லன்ச் அண்டு பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க ஃபேமிலி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸையும் தாண்டி நம்ம ஃபேமிலியாக மாறிடுவோம் இல்லையா? நம்மளோட ஃபுல் ஸ்டோரி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்கள பற்றி எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா க்ளோஸாக டீப்பாக போயிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பு. மோனி கால் பண்ணுறத விட அவங்க அப்பா அம்மா எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் என்னோடய மாமியார் வந்து இப்படி சுற்றி போடுவாங்க. ஸோ அதே மாதிரியே விஹானா வந்து தலையில் போட்டுட்டு சுற்றி போட்டிருந்தா. ஸோ அதை வீடியோ தான் எடுத்திருந்தேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து ஃபுல் டே அவுட்டிங் மாதிரி கிட்ஸை வந்து வெளியே கூப்பிட்டு போயிருந்தோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏரோ ஹப்பு பல்லாவரம் பக்கத்துலேயே தான் இருக்குது. எங்களோட வீடு பல்லாவரம் தான். ஸோ பல்லாவரம் பக்கத்துலேயே இருக்கிறது ஏரோ ஹப்பு. ஏர்போர்ட்டில் ஒட்டின மாதிரி ஒரு மாலு. அங்கே வந்து மூவி புக் பண்ணியிருந்தோம், சைரன் சொல்லிட்டு ஜெயம் ரவியோட மூவி. ஸோ அந்த மூவி பார்த்துட்டு கிட்ஸை வந்து கொஞ்சம் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வரதுக்காக அங்கே ஒரு ப்ளே ஏரியா இருந்தது. எப்படி நம்ம இங்கே ஒரு சக்கி சீஸ் ஆக்சஸ் பண்ணி ஜாலியாக விளையாடுவோமோ அந்த மாதிரி அங்கே வந்து சக்கி சீஸ் எப்படின்னா டூ ஹார்ஸ் கணக்குக்கு விளையாடிக்கலாம், எவ்வளோ கேம்ஸ் வேணாலும் இருக்கும் இல்லையா. இங்கே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கு இப்போ ஒரு கேம் செவன்ட்டி, ஒரு கேம் சிக்ஸ்டி அப்படின்ற காஸ்ட் வைஸ் பிரிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ டூ தௌசண்ட் ரீசார்ஜ் பண்ணியிருக்கோன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த கார்டில் ஸ்வைப் பண்ணி பேலன்ஸ் இருக்க வரைக்கும் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு, ஸோ கிட்ஸ் அந்த மூவி நம்மளுக்காக உட்காந்து பார்த்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கேம் கூட்டிகிட்டு போயிட்டு ஜாலியாக விளையாட வச்சுட்டு கூட்டிகிட்டு வர்றது தான். இந்தியாவில் இருக்கிறச்ச பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்கி சீஸை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பர்த்டே பார்ட்டிஸ் வந்து மாறி மாறி அங்கே தான் வைப்போம். ஏன்னா எங்களுக்கு அப்போ தான் ஒரு டூ ஹவர்ஸ் ஃப்ரீ டைம் கிடைக்கும் பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்லாம் வைக்கிறச்ச. ஸோ கிட்ஸ் வந்து கார்ட்ஸ் எடுத்துகிட்டு போய் அவங்களே செல்ஃபாகவே விளையாடிப்பாங்க. த்ரீ ப்ளஸ் இயர்ஸ்லேருந்தே அவங்களே செல்ஃபாக விளையாடிக்கிறதுனால பேரண்ட்ஸ் உட்காந்து பேசுகிறதுக்கான டைம் நிறையா கிடைக்கும். ஸோ சக்கி சீஸில் வச்சாங்கன்னா ஓகே செம்ம ஜாலிடா நம்மளுக்கு டைம் கிடைக்குதுன்ற மாதிரி எல்லாமே கிளம்பி போவோம் பேரண்ட்ஸ்லாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்புற டைமும் வந்துருச்சு. ஸோ சூட் கேஸ் வாங்குறதை பற்றி டிஸ்கஷன்ஸு, எத்தனை கேசஸ் இருக்குது, அதில் எத்தனை தேரும்லாம் பார்த்து பேலன்ஸ் எத்தனை கேசஸ் வாங்கணும், அதுக்கப்புறம் வேறு என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஆல்ரெடி. ஸோ எனக்கு வந்து பக்கத்தில் வீடு பக்கத்தில் குரோம்பேட் இருக்கிறதால அங்கே சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி நான் வந்து கிட்ஸு தூங்குறச்ச அந்த டூ ஹவர்ஸ் கேப் கிடைக்கும் இல்லையா, ஸோ அப்போ வந்து நான் டக்குன்னு கிளம்பி போயிட்டு என்னென்ன வேணுமோ ஒரு ஷார்ட்டில் வாங்கிட்டு வந்துடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஃப்ரெண்டு மணிமேகலை சொல்லிட்டு, ஸோ அவங்களோட பர்த்டே பார்ட்டி வச்சுருந்தாங்க, அதுக்கு போயிருந்தது. நான் வந்து ஒரு பீங்கா மாதிரி இருக்கிற ஜாடிங்க ரெண்டு வாங்கினேன். சரி எப்படியாவது எடுத்துகிட்டு போயிடலாம் யூஎஸ் போகிறச்ச அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணி நல்லா ரேப் பண்ணி அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ ஜென்ரலாக வித்தின் சென்னை பேக்கிங்கே இப்படி தான் இருந்தது சரவணா ஸ்டோர்ஸில். இது நம்ம மேலே ஒரு தெர்மாக்கோல் மாதிரி கவர் பண்ணி கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ அவங்க பண்ண பேக்கிங்கே எனக்கு பெஸ்ட்டாக தான் தோணுச்சு. ஸோ அதனால் இதை ரேப் பண்ணேன். பட் இதை நான் எடுத்துகிட்டு வரல, ஏன்னா அது ஒன்று ஒன்றுமே ஒரு ஒரு கேஜி இருந்தது. லாஸ்ட் மினிட்டு நம்ம வெயிட் செக் பண்ணிவிட்டு பார்ப்போம் இல்லையா, எதையா எடுத்துகிட்டு வேறு ஏதாவது வைக்கலாம் சாப்பிட்ற ஐட்டம் சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இல்லை, அதை எடுத்து விட்டோம். ஸோ இது வந்து ரெண்டு சூட் கேஸ் எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஆன்லைனில். ஸோ என்னோடய கோ டு பிளேஸ் சென்னையில் இருக்கிறச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சூ ரொம்ப லைக் பண்ணி போகிற இடம் வந்து பீச் தான். மரீனா பீச்சாக இருக்கட்டும், இல்லை நான் பெசன்ட் நகர் பீச்சாக இருக்கட்டும், மோஸ்ட்லி இந்த ஏரியாஸ்க்கு போயிடுவேன். ஏன்னா ஃப்ரீயாக காற்று வாங்கிட்டு ரிலாக்ஸ்டாக ஜாலியாக இருந்துட்டு வர பிளேஸு. என்னோடய தங்கச்சி ஃபேமிலி ஐஷு அண்ட் அவளோட ஹஸ்பண்ட் இருக்காங்க. ஸோ நாங்கள் போனோம் அப்படின்னா நல்லா கிட்ஸை விளையாட வச்சுட்டு அங்கே ஏதாவது ஜம்ப் பண்ணுறதுலாம் இருக்குமே, அது என்ன பஞ்சி ஜம்பிங்கு அந்த மாதிரி ஏதோ விளையாடலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கேம் விளையாடுவோம், இந்த ரிங்ஸ் தூக்கி போடுறது. எப்போ பார்த்தாலும் எங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லோரும் விளையாடுவோம். என் தம்பிக்கெலாம் கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் எல்லாம் சேர்ந்து என் அக்காவோட விளையாடிட்டு அப்புறம் அங்கேயே ஒரு டின்னரை முடிச்சுட்டு கிட்ஸும் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட்டிகிட்டு வந்துடுவோம். எனக்கு ஒரு நல்ல பார்ட்னர் ஷாப்பிங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது எங்கள் அம்மா தான். இங்கே வந்திருக்காங்க, கனடாவுக்கும் வந்திருக்காங்க, யூஎஸ்க்கும் வந்திருக்காங்கங்கிறதால அவங்களுக்கு வந்து என்ன பொருள் இருக்கும் இருக்காது, இவ ஏன் இந்த விஷயத்தில் டீப்பாக இதை வேணும்னு சொல்கிறா அப்படிங்கிறதுனால அது ரொம்ப ஒரு அஞ்சு ரூபா விஷயமா தான் இருக்கும். பட் அவள் சொல்லிட்டாங்கிறதுக்காக அது ஓகே, அது அங்கே கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிட்டு அவளுக்காக அதை வச்சிடணுங்கிறதுல வந்து ரொம்ப கீனாக யோசிப்பாங்க. நம்மளோட பாயிண்ட்லேருந்து அவங்க யோசிப்பாங்க. ஸோ எனக்கும் எங்கள் அம்மாக்கும் நல்லா மேட்ச் ஆகிருக்கும் ஷாப்பிங் விஷயத்தில் தான். ஸோ எப்போவுமே நான் வந்து ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னாலே வந்து எங்கள் அம்மாவை மேக்ஸிமமாக கூட்டிகிட்டு போயிடுவேன். இந்த வாட்டி வந்து நாங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்து வீராஸ்லாம் போனோம். வீராஸ், பாரிஸ் கார்னர். ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வேணுமோ அது எந்த பிளேசஸ் சூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி போனோம். கிட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்க்கு என்னென்ன ட்ரெஸ் தேவையோ நாங்கள் மேக்ஸிமமாக வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி செட்ஸ் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா ஸ்கூலுக்கு இங்கே கலர் ட்ரெஸ் தான், எப்போவுமே வந்து யூனிஃபார்ம் கிடையாது. ஸோ இங்கே பூட்ஸு ஜாக்கெட்ஸ் எல்லாம் நான் இங்கே தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஜ யூஎஸ்லேயோ இல்லை கனடாலேயோ அங்கேருந்து வாங்க தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். பட் வந்து ட்ரெஸ்ஸஸ் மட்டும் அப்போதைக்கு
சும்மா இந்தியன் வெதருக்கு போட்டுவோம் இல்லையா, அந்த வெதர் மேட்ச் ஆகிற டைமில் இங்கே போடுறதுக்காக. ஸோ அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு ரெண்டு மூணு பேகு பேக் பண்ணாலே வந்து பெரிய ரிலீஃப் மாதிரி இருக்கும். ஸோ எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை அப்போவே வச்சு அவளுக்கு செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க சைஸ்லாம். ஸோ இந்த மாதிரி பேக்கிங் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னா கிட்ஸை பார்த்துக்கிறதுக்கு வந்து எங்கள் மாமியார் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கிட்ஸை விட்டுட்டு ஒரு ஒரு வீக்கெண்டும் ஒரு ஒரு பேகுன்ற மாதிரி நாங்கள் பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாய் பாய்.